முதலமைச்சருக்கு நாணோதயம் இல்லை. ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கார். இப்போ இருக்குது 9 மாதம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் 9 மாதம். இந்த 9 மாதத்தில் என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்ற முடியும்? இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது. எல்லாம் அறிவிப்போடு போயிடும். வெற்று அறிவிப்பு தான். மீனவருடைய வாக்குகளை பெற வேணும், அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டுட்டு இருக்கிறார். 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான். அப்படி 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை இவருக்கு தெரியாதா? மீனவர் படுகின்ற துன்பம் இவருக்கு தெரியாதா? அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை செயல்படுத்தவில்லை? ஏன் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை, கொடுமைகளை ஏன் போக்க முடியவில்லை? 16 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம். ஆனால் நாட்டு மக்கள் முக்கியம் இல்லை, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் முக்கியம் இல்லை, மீனவர் பெருமக்கள் முக்கியம் இல்லை. அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றவர் மீது பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின், திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார். இந்த கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அதை பார்த்தீங்கன்னா தும்பை விட்டு வாழை பிடிப்போன்னு சொல்லுவாங்க. 16 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றும் செய்யாமல் இன்றைய தினம் கிராமத்தில் சொல்கின்ற பழமொழி பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையாக இருக்குது. எல்லா வகையிலும் பிடித்தான். கச்சத்தீவை தாரை வார்த்தது இவர்தான், அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது இவர்தான். இரட்டை வேடம் போடுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரசும் திமுக தான். அப்பவே கொண்டு வரலைன்னா இவ்வளவு பிரச்சனை இருக்கு. பிரச்சனையை உருவாக்குவதும் இவர்கள் தான், அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான். எல்லாம் கைவந்த கலை. நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரனை கேட்டால் சொல்லுவோம்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அவை நடவடிக்கையிலிருந்து நீக்கியிருக்காரு இன்னைக்கு ஒரு நாள்.
அவர் நீக்கிட்டோம், அவர் நீக்கிறத பற்றியே கவலை இல்லை. எங்களை
பதாகைகள் ஏந்தியவர்.
மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை. மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரணும், அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம். இவர்களைப் போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை. எங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நாங்கள் செய்வோம். இவர்களைப் போல தட்டி கழிக்க மாட்டோம்.
நீட் தேர்வுக்கு விலக்களித்தால்தான்
எல்லாருமே வெளியேற்றப்பட்டிருக்காங்க.
பிஜேபியுடன் கூட்டணி.
சைக்கிள் இருக்காங்க.
நீட் தேர்வுக்கு விலக்களித்தால் தான் பிஜேபியுடன் கூட்டணி அப்படிங்கிற கோரிக்கையை முன்வையுங்கள் என்று நேற்று முதலமைச்சர் நீலகிரியில பேசியிருந்தார்.
ஐயா, ஆடு நனைகிறது ஓனாய் அழுதுதான். உனக்கு ஏயா வளர்க்குற? நீட்டு யாரை கொண்டாந்தது முதல் அதை பாரு. சும்மா பொய்யை பேசிட்டு கூடாது, எப்போ பார்த்தாலும் பொய். இன்னொன்று சொல்லிக்கிட்டேன், இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது. அப்போ நான் அந்த தெரிவித்தேன், இன்றைக்கி முதலமைச்சர் பெங்களூர் போகிறீங்க, தமிழ்நாட்டு அணைகள்லாம் மேட்டூர் அணைகள் நீர் குறைவாக இருக்குது, விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைப்புன்ற பேச்சை நீங்கள் எடுங்க, நீரை பெறுவதற்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன். ஏதாவது காதில் போட்டுக்கிட்டாரா? இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க. இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் 50 ஆண்டு காலம் போராடி வந்து உச்சநீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள். அதோடு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்ப அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது. அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லியிருக்கிறேன், கட்டக்கூடாது, அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்திருந்தா பரவாயில்ல. இந்த முதலமைச்சர் இதை கேட்குறாரு, அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பிரயோஜனம்? குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்துக்கு வர வேணும், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, குடும்பத்தில் பாருங்க, திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, திருமதி கனிமொழி, தயாநிதி மாறன், இவருக்கு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட்டு. அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா குடும்பம் தான் ஆட்டோபாக்ஸ் மாதிரி அப்படியே சுருட்டி வச்சிருக்கு. குடும்ப ஆட்சி. அதுக்கு முடிவு கட்டுற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல்.
செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவங்க சந்தித்ததா சொல்லப்படுது.
சார், இதுக்கு அதுக்கு என்ன முயற்சி விடுங்க சார்.
இல்ல இல்ல,
யார் சார் இதை சந்திக்கிறத ஒரு பெரிய விஷயமா உங்க பத்திரிகையில் ஊடகத்தையும் காட்டுறீங்க, வேற வழி இல்லை.
இல்ல இல்ல,
இதை ஏதாவது பேசி அதிமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மை கிடைக்கின்ற பிரச்சனை நாங்கள் சொல்றோம்.
நாட்டு பிரச்சனை பேசுங்க.
அதை போல் நாட்டு மக்கள் எடுத்து சொல்லுங்க.
வாய்ப்பு இருக்கா சார்?
கவன ஈர்ப்பு தீர்மானம்.
ஏங்க இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே. இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தெல்லாம் ரெய்டு நடத்திட்டு இருக்குது. ஒரு கேள்வியாவது யாரை கேட்குறீங்களா? திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெற்ற சம்பவத்தை பற்றி ஒரு கேள்வி இதுவரை கேட்டிருக்கீங்களா? நான் பல முறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் பேட்டி கொடுத்துருக்கிறேன். ஒரு முறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, துணை முதலமைச்சர்ட்டையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார். நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து.
நான் விசைத்தறி கூடத்தை சொன்னீங்களே, நான் சொல்ல மாட்டேன்றீங்க.
பாப்பா, அவருக்கு கவனம் இருக்குமா?
யாரு செல்லு? Mobile.